ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு மைக் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. மைக் ஒர்க் ஆகல. நேற்று வாயில போட்டு மென்னுட்டு இருந்தா அதனாலேயே ஒர்க் ஆகலைன்னு நினைக்கிறேன். இன்னும் 2 நாள் ஆகும் சரியாகிறதுக்கு. அதுக்கப்புறம் தான் மைக் சரியாக வேலை செய்யும். இன்னைக்கு சவுண்டு வருதா என்னன்னு தெரியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. காலையில செம்ம வேலை. நேற்றுக்கு ஞாயிற்றுக்கிழமை வண்டி வரல, நேற்றுக்கு வண்டி கொடுக்கல. இன்னைக்கு அந்த வண்டி வந்துச்சு, அதனால செம்ம வேலையாயிடுச்சு. டே vlog இன்னைக்கு இருக்குது. அது போக தண்ணி எடுத்த வீடியோஸ் இருக்குது. இன்னைக்கு சின்ன டே vlog தான். எனக்கு என்னால் பேச முடியல. நிறைய பேர் இன்னைக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்கு இன்னைக்கு நான் ரிப்ளை பண்ண முடியல. கண்டிப்பாக நாளைக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன், சரியா? ரொம்ப டயர்டாக இருக்குது, அதனால தான். சரியா? சரி, இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அப்படியே பால்கனி கிட்ட வந்து நின்னேன். நல்லா இருக்கு காற்று, ஜில் ஜில் ஜில்லுன்ட்டு செம்மையாக இருக்கு. ஏய் அடி வாங்குவ, வர இரு. நல்லா காத்தடிக்குது பாருங்க, நல்லா காத்தடிக்குது, ஜில் ஜில் ஜில். நல்லா கிச்சனில் நின்னுட்டு இருந்தேன் பாருங்க எப்படி வேர்த்துச்சுன்ட்டு. இந்த நேரம் இப்படி லேசாக காத்தடிக்குது. ஹா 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 ஹா, நல்லா இருக்கு, செம்மையாக இருக்கு. நைட்டு சமையல் எடுத்துக்கலாம். இது வந்து சனிக்கிழமை எடுத்தது. நான் அதுக்கப்புறம் இதில் அப்லோடு பண்ணாமல் விட்டுட்டேன். இது வந்து அந்த குழம்பு வச்சேன்ல, மத்தியானம் அவசர அவசரமாக ஒரு தக்காளி குழம்பு வச்சேன்ல, தொக்கு மாதிரி, அதை தான் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டேன். அவங்க அப்பாவுக்கு வச்சுட்டேன். அவங்க அப்பா கொஞ்சம் வச்சிருடி அப்படின்னாரு. ஒரே கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு. சரி பசங்களுக்கு காய் கொஞ்சம் ரசம் எடுத்துக்கோங்க பாப்பா, உங்கள் அப்பாவுக்கு வச்சிருங்கன்னு சொன்னேன். அதனால் அவங்க வச்சுட்டாங்க. சரி நம்ம அதோட கொஞ்சம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து குங்குரா, இது வந்து புளிச்சக்கீரை, அந்த தொக்கு வாங்கிட்டு வந்தார். சரி அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒயிட் சாஸ் சாப்பாடோட வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் எடுத்துக்கலாம். நிஜமாலுமே இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் குங்குரா. அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியாக இருந்துச்சு கொஞ்சம், மற்றபடி டேஸ்ட் செம்மையாக இருந்துச்சு. வெள்ளை சாப்பாடோட நல்லா சுட சுட சாப்பாடில் போட்டு சாப்பிட்டாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இந்த தொக்கு இந்த மாதிரி இருக்கிறது இந்த வாங்கிக்கிறது வீட்டில் செய்யறதுக்கு சோம்பேறித்தனம் தான், கடையில் வாங்கிக்கிறது. அப்புறம் பீட்ரூட்டு கொஞ்சம் உருளைக்கிழங்கு இருந்துச்சுல்ல, அதையும் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். அதுவும் ஒரு பீட்ரூட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எனக்கும் பீட்ரூட் ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் ரொம்ப பிடிக்கும், இந்த பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரசத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது நல்லா கத்து பண்ணிட்டு பண்ணோம்னாக்கா ரசத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதையும் சாப்பிட்டாச்சு. அப்புறம் <coughs> இன்னைக்கு நைட்டு இது சாரி, இன்னைக்கு நைட்டு இந்த சாப்பாடு தான். அப்புறம் காலைல டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். அப்புறம் காலைல பால் வந்து சூடு பண்ணி ஃபஸ்ட்டு அவங்க அப்பா காஃபி கேட்டாருன்னு சொல்லிட்டு காஃபி போட்டுட்டு இருந்தேன். எனக்கும் கொஞ்சம் காஃபி எடுத்துக்கிட்டேன். அடுத்த நாள் சண்டே vlog இது. சண்டே வந்து நான் நேற்றுக்கு உருளைக்கிழங்கு போட்டு பண்ணங்காட்டிக்கு நேற்றுக்கு காமிக்கல டே vlog என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு அவங்க அப்பா காஃபி கொடுத்துட்டு அப்புறம் எனக்கும் நான் காஃபி எடுத்துக்கிட்டேன்.
எப்பயாவது ஒரு நாளைக்கு வந்து காலைல எந்திரிச்சாருன்னா டீ குடிச்சிடுவாரு, அதுக்கப்புறம் திரும்ப காஃபி கேட்பாரு. இல்லைன்னா ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் காஃபி கேட்பாரு. இந்த மனுஷன் ஏதோ ஒன்று குடுப்பா குடிப்பா அப்படின்னாக்கா, ரெண்டுமே தான் குடிப்பா அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு நம்மளுக்கும் கொஞ்சம் காஃபி எடுத்துக்கிட்டு அந்த காஃபி குடித்தாதான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் காஃபி குடிச்சாச்சு. அப்புறம் காலைல டிஃபன் பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி சாதம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்னு சொல்லிட்டு தக்காளி தான் வணக்கிட்டு இருக்கிறேன். தக்காளி வணங்கினதுமே ஒயிட் ரைஸ் வச்சுருந்தேன். ஒயிட் ரைஸ் போட்டு சாப்பாடு தாளிச்சிடலாம். நிஜமாலுமே எப்பயாவது ஒருக்கா தான் இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் தாளிக்கிறது. நைட்டு வச்சா சாப்பாடு இருந்ததுனாக்கா கொடுத்துருவேன், சாப்பிட்டு போயிடுவார். ரசம் இருந்தாலும் சாப்பிட்டு போயிடுவார். ஆனால் நைட் நேரத்தில் மட்டும் ரொட்டி தான் வேணும்னு என் உசுரை வாங்கும். அப்புறம் சுட சுட சாப்பாடு போட்டு கொஞ்சம் ஊறுகாய் கொஞ்சம் தயிர் வச்சு கொடுத்துட்டோம்னா சாப்பிட்டுக்குவார். இப்படி தான் அவருக்கு சாப்பாடு போடுறது. அப்புறம் இது வெங்காயம் ஊறுகாய் கொஞ்சம் இருந்துச்சு, அதுதான் போட்டு கொடுத்தேன். போட்டு கொடுத்தா அவர் சாப்பிட்டுக்குவார். ஃபஸ்ட்டு அவர் கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாம். நிஜமாலுமே காலையில் என் பசங்களையும் என் வீட்டுக்காரையும் காலையில் என்னால் வச்சு அனுப்புறது எனக்கு பெரிய டென்ஷன் தெரியுங்களா. நான் என்னதான் வீடு க்ளீன் பண்ணி வச்சாலும் இந்த பசங்கிட்ட என்னால் க்ளீன் பண்ணி வைக்கவே முடியல. என்னால் தாங்க முடியல. இந்த என் பசங்க எல்லாம் கொஞ்சம் எப்போதான் பெரிய பசங்களா ஆவாங்களோ தெரியல. சின்ன பசங்களாக இருக்கிறனால எவ்வளோதான் க்ளீன் பண்ணாலும் க்ளீன் பண்ண மாதிரியே இருக்க. 4 பேர் என்னை பயங்கரமாக சித்திரவதை பண்ணுறாங்க. அப்புறம் அவருக்கு சாப்பிட்டு கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஈவினிங் வந்து பாப்பா கொஞ்சம் சுடிதார் பேண்ட்டு சின்னதாக இருக்குமா, கொஞ்சம் தைச்சு கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தா. சரின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் துணி வச்சு அவளுக்கு தான் தைச்சு கொடுத்துட்டு இருந்தேன். ஏன்னா ஸ்கூல் பேண்ட்டு மாற்றிக்கலான்னு சொன்னதுக்கு அவங்க வந்துட்டு இப்போ டைம் இல்லை, பெரிய சைஸ் இல்லை அப்படின்ட்டாங்க. டாப் கரெக்டாக இருக்குது, பேண்ட்டு சிறுசாக இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறது, சரி பரவாயில்ல விடு, மேலே வேணால் நான் எக்ஸ்ட்ரா துணி வச்சு ஜாயின் பண்ணி தைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் எக்ஸ்ட்ரா துணி வச்சு கொஞ்சம் தைச்சு கொடுத்தேன். அதை எடுத்துகிட்டு போகிற கரெக்டாக இருக்கும், போட்டுக்கோ கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் நைட்டுக்கு வந்து அரபி பொரியல் தான் பண்ணலான்னு சொல்லிட்டு வேக வச்சேன். பாப்பா தான் எடுத்து உரிச்சிட்டு இருந்தா. நான் கொஞ்சம் வேலையாக இருந்தால் அவள் எடுத்து உரிச்சிட்டு இருந்தா. அப்புறம் பிரக்யா வைச்சு வந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா, பேய் படம் பார்த்துக்கிட்டு இருந்தா, அரண்மனை. அது பின்னாடி அவங்க அக்காக்காரி பயமுறுத்திட்டு இருந்தா பாருங்க. ஒரு நிமிஷத்தில் அப்படியே பயந்துருவா. இவளுக்கு இப்படியே தான் பண்ணுவாளுங்களா அவளோட சேர்ந்து. அவள் இன்ட்ரெஸ்ட்டாக உட்காந்து படம் பார்த்துட்டு இருந்தா. அப்புறம் அழுக ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் அரபி தான் பொரியல் பண்ணலான்ட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி அரபி எல்லாத்தையும் வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிடுவேன். இப்படி செஞ்சாக்கா அது டேஸ்ட் செம்மையாக இருக்கும், என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டுலாம் பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன். அதெல்லாம் எடுத்து கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி தாளிச்சு விட்டுடலாம். இதை தாளிச்சு விட்டு அரபி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இது லேசாக வணங்கினமே வந்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் அந்த காயை நல்லா அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொட்டிக்கு இது அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் கூட இது ஹிந்திக்காரங்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். நான் கல்யாணத்துக்கு முன்னாடி இது சாப்பிட்டதே கிடையாது. இங்கே வந்து இது என்னடா கிழங்கு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. நம்ம ஊரில் விற்கிது, இது என்னமோ பேர் சொன்னாங்க ஒரு அம்மா. போன வாட்டியே கமெண்டில் சொன்னாங்க, இது என்ன பேருன்னு என்னமோ கேப்பக்கிழங்க சேனக்கிழங்க என்னமோ சொன்னாங்க.
அப்புறம் இது ஆயிடுச்சு. அப்புறம் பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்து எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. வயிற்று வந்து சாப்பிட மாட்டா. ஏன்னாக்கா மிச்சர் அது இதுன்னு சாப்பிட்டாலே, இன்னைக்கு ஸ்நாக்ஸ் பண்ணல, உருளைக்கிழங்கு சிப்ஸு அது சாப்பிட்டதுனால சாப்பாடு சாப்பிட மாட்டா. சரி அவளுக்கு மட்டும் கொஞ்சம் ஊட்டி விட்றேன், ஊட்டி விட்டா சாப்பிட்டுக்குவா. அதனால் அவளுக்கு மட்டும் கொஞ்சம் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். அவள் சாப்பிட்டானா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. அப்புறம் நைட்டு அவளுக்கு பசி ஆயிக்கும், அணத்திக்கிட்டே இருப்பாள் பசியில். அதனாலே கொஞ்சம் வந்து அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று காரணத்தை சொல்லி ஊட்டி விட்டுறது. முதல்லலாம் பால் குடிச்சிட்டு படுத்துக்குவா, இப்போ பால் குடிக்க மாட்டேங்கிறா. அவளுக்கு வர வர பாலே பிடிக்க மாட்டேங்குது. நான் எவ்வளோ ஜவசதசி பண்ணி நான் பூஸ்ட் போட்டு ஹார்லிக்ஸ் போட்டு எல்லாம் கொடுத்து பார்த்தேன், குடிக்கவே மாட்டேங்குது. அப்புறம் புண்ணு பாருங்கள், அப்போ ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. அவளுக்கு இதை சொல்லி சொல்லி தான் இப்படி இப்படி ஏதோ ஒன்று சொல்லி அவங்க பாரு, அவங்க உன்னை பார்க்குறாங்க, அவங்களுக்கு கொடு சாப்பாடு கொடுனாக்கா அவ சொல்கிறா, அவங்கள சாப்பிட வாங்க காமி அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்புறம் நானும் இந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொன்னோன்னே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவளும் சொல்கிறா அவங்களுக்கு. அப்புறம் புண்ணு ஆறிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆறிட்டு வந்துச்சு, நல்லாவே காஞ்சிருச்சு. நல்லா பாருங்கள், முதல்ல ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இப்போ அந்த தோல் மட்டும் கொஞ்சம் காஞ்சிருச்சுன்னா போதும், பார்க்கறக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அப்புறம் நைட்டு அவங்க அப்பா காய்ங்கெல்லாம் கொண்டு வந்திருந்தார். சாம்பார் வைக்கிறதுக்கு கொஞ்சோண்டு பூசணிக்காய் கொண்டு வந்திருந்தார். கொஞ்சம் நிறைய காய் அரை கிலோ கொண்டு வந்தோன்னா பொரியல் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். எனக்கு பொரியல் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் கீரை, அப்புறம் பீன்ஸு, எலுமிச்சம்பழம், புதினா இதெல்லாம் கொண்டு வந்தார். அது வரைக்கும் ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்காக இதெல்லாம் கொண்டு வந்துருக்கிறாரு. இஞ்சி, நான் சண்டேலாம் கொஞ்சம் காய் வாங்கிட்டு வந்தார். இங்கே காய் வந்துச்சுன்னா வாங்கியிருப்பேன். இந்த வாட்டி வரப்ப என் காணோம், எங்கேன்னு தெரில. அப்புறம் தோரி, அது என்னது, புடலங்காய், பீக்கங்காய், பீக்கங்காய் தானே இது? ஐயோ திட்ட கூட போது. ஆமாம், பீக்கங்காய் எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் பீட்ரூட் கொஞ்சம் கொண்டு வந்திருந்தார். அப்புறம் பால் கொண்டு வந்திருந்தார், பூ இதெல்லாம் கொண்டு வந்திருந்தார். எடுத்து வைக்க சொல்லிகிட்டு இருந்தேன். அப்புறம் வெண்டைக்காய், அப்புறம் அது என்ன பேர், கோவக்காய் இதெல்லாம் கொண்டு வந்திருந்தார். அது கவர்க்குள்ளே இருக்குது, என்னால் சரியாக உங்களுக்கு கவர் பண்ண முடியல. அப்புறம் சிம்லா மிர்ச்சி, கொடமிளகாய் அதுவும் வாங்கிட்டு வந்திருந்தார். இந்த காயெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த வாரத்துக்கான காய் இதுதான். இது கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இந்த வாரம் பூரா ஓட்டிடுவோம். இந்த பாவக்காய் கேட்டிருந்தா பாவக்காய் கொண்டு வரல, ஏன்னா தொக்கு பண்ணுற கொஞ்சம் நல்லாயிருக்கும். காலைல வந்து ரொட்டி தான் பண்ணியிருந்தேன் பசங்களுக்கு, எல்லாத்துக்கும் பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். பெரிய பாப்பா ஸ்கூலுக்கு லீவு, அதனால் அவள் ஒருத்தி மட்டும் போகல, அவள் வீட்டில் இருந்தா. அதனால் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் பேக் பண்ண வேண்டியதாக இருந்தது. அரபி பொரியல் தான் எல்லாத்துக்குமே. நைட்டே வந்து பண்ணி வச்சிட்டேன்ல. இனிமேல் காலைல எழுந்திரிச்சு பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏன்னா வெயில் ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு. இத்தனை நாள் ஏதோ தாங்கிருச்சு, இனிமேலெல்லாம் தாங்காது. அப்புறம் பெரிய பெரிய ரெண்டாவது பாப்பாவுக்கு மூணாவது பாப்பாவுக்கு மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி மேலே போட்டு அப்புறம் ஆரஞ்சு அவளுக்கு வச்சாச்சு. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு டிஃபன் பேக் பண்ணிட்டேன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. இது திங்கக்கிழமை காலையில். அப்புறம் அவங்க அப்பாவுக்கு வந்து ஜூஸ் கேட்டார். ஜூஸ் காலைல போட்டு கொடுத்துட்டு நான் வயிற்று பிரக்யாவை கொண்டு போய் வண்டி ஏற்றுறதுக்காக வந்துட்டேன்.
இவ்வளோ வண்டி ஏற்றி விட்டுட்டு நான் போகிற வரைக்கும் தோற உட்காந்துக்கிட்டே இருக்கிறாரு. டீ இருக்குதே சூடு பண்ணி குடிக்கலான்னெல்லாம் ஒரு மனுஷனுக்கு தோணவே இல்லை. அங்கேருந்து வந்ததில் எனக்கு ஷோல்டர் பயங்கர வலி எடுத்துக்கிச்சு, பயங்கர பெயின் ஆயிடுச்சு. பேக் இன்றைக்கி புக்ஸு நிறைய எடுத்துகிட்டு போனாலா அது தூக்க முடியாமல் தூக்கிட்டு வந்தால் எனக்கு ஷோல்டர்லாம் ரொம்ப வலி ஆயிடுச்சு. நான் புலம்பிட்டே இருந்தேன், ஐயோ ரொம்ப வலிக்குது ரொம்ப வலிக்குதுன்ட்டு. நம்மளுக்கே இவ்வளோ வலி இருக்குது, குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும் பாவம். அப்புறம் பேக்கெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் ஒரு வழி என்னால் தாங்கிக்கவே முடியல. அந்த டிரைவர் அண்ணன் சொல்லிட்டு இருந்தான் வலிக்குதுண்ணா அப்படின்னுட்டு. பசங்க குழந்தைங்க பாவம் இப்போவே இவ்வளோ புக்ஸு கொடுக்குறாங்க. அப்புறம் எல்லாம் கொண்டாந்து விட்டுட்டு நானும் கிளம்பிட்டேன். இந்த தினமேட்டு போயிட்டு வர செம்ம வாக்கிங் மாதிரி இருக்குது. பாருங்கள் எப்படி வேர்த்து ஒழுகிருச்சுன்ட்டு. வந்து நான் டீ சூடு பண்ணுறேன், அந்த வேக்காட்டிலேயே வந்து டீ சூடு பண்ணுறேன். உட்காந்த இடத்த விட்டால் மனுஷன் ஆகக்கூடாது. இப்படி ஒரு வாழ்க்கை எப்படி எங்கேருந்து கிடைக்கும்? கொஞ்சம் பொரியும் எடுத்து கொடுத்துட்டு நான் இல்லைன்னா என் வீட்டுக்காரர் என் பசங்களை நிஜமாக என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. அவ்வளோ வேலைகள் இருக்குது. நம்ம போயிட்டு வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு கூட இல்லை. சரி டீ ஊற்றி கொடுத்தா தோற ஃபோன் பார்த்துட்டு உட்காந்துக்கிறார். டீ சூடு பண்ணி குடிச்சிருக்கக்கூடாது. அவருக்கு டீ ஊற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் எனக்கு டீ எடுத்துக்கிட்டேன். செம்ம டயர்டு இன்றைக்கி. அவ்வளோ வேலைகள். ஏன்டா இன்றைக்கி யார் நரி மூஞ்சில் முழிச்சேனே யார் மூஞ்சில் முழிச்சேனே தெரியல. அப்புறம் அவர் மொபைலில் காமிச்சிட்டு இருந்தார். நானும் அப்படியே நடந்து போயிட்டு வந்த டயர்டில் கொஞ்சம் டீ குடிச்சிட்டு, அந்த டீ குடிக்கும் போது தான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. எப்படி மொபைல் நோண்டி இருக்குது பாருங்கள் காலங்காத்தால. வாழ்வு தான், நம்ம தான் படாத பாடுபட்டுட்டு கிடக்குறோம். நமக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறதுக்கு யாரும் இல்லையே. அப்புறம் ரொட்டி எனக்கு எடுத்துக்கிட்டேன். அரபி பொரியல் கொஞ்சமாக தான் இருந்தது. பாப்பா கொஞ்சம் எடுத்துக்கிட்டா. பாப்பா கொஞ்சம் சாம்பார் கொடுத்துட்டு அவளும் சாப்பிட்டு இருந்தா. காலைல ரொட்டி சாப்பிட்டு தான் நம்ம வேலையை பார்க்கணும். எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். காலையில் நீங்கள் டைமிங் காமிக்க சொன்னீங்க, நான் வந்து டைமிங் காமிக்கவே இல்லை. எனக்கு வந்து டைமிங்கே கிடைக்கல. எப்பயுமே வந்து எனக்கு வேலை சலுப்பு தெரியாமல் இருக்கிற பாட்டு போட்டுட்ருவேன். இன்றைக்கி ஹிந்தி பாட்டு தான் போட்டுவிட்டு நான் பார்த்து டான்ஸ் ஆடிக்கிட்டு, நீங்கள் பார்த்தாலே தெரியும் நான் எப்படி வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு. பாட்டு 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 ஓடிட்டே இருக்கும். என்னோடய வேலைகள்லாம் செஞ்சிருவேன். எனக்கு டைம் பாஸ் தெரியாது, அந்த சலுப்பு தெரியாது. வீடெல்லாம் உதறி போட்டு, அந்த பெட்ஷீட்டெல்லாம் உதறி போட்டு, கீழே எல்லாம் படுத்த படுக்கையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த பெட்ஷீட்டெல்லாம் மடித்து வச்சுட்டு, இந்த வயிற்று தான் அந்த பெட்ஷீட் போத்திக்கிறா. வயிற்றும் பிரக்யாவும் அவங்க வந்து குளிர் தான். விடிகாலை லேசாக குளிருது, நீ போக போக குளிராது. அப்புறம் அவங்க அப்பா அரிசி ஒரு மூட்டை எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்தார். சரி இருந்தால் யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அது சைடில் எடுத்து வச்சுட்டு ஹெல்மெட் இதெல்லாம் எடுத்து உதறி அந்த இதெல்லாம் தொடச்சி விட்டு வீடெல்லாம் கூட்டி எடுத்துட்டு காலங்காத்தால எனக்கு சரியான வேலையாக இருக்கும். தினமும் என்னோடய வேலை இப்படி தாங்க. ஆனால் வந்து நான் க்ளீன் பண்ணி வைப்பேன், க்ளீன் பண்ணி வச்ச மாதிரியே இருக்காது. நிஜமாலுமே ஏன் தான் என் பிள்ளைங்களும் சரி என் வீட்டுக்காரரும் சரி, அந்த ரேக்கில் பாருங்கள், காலைல ரெண்டு ரெண்டு நேரத்துக்கு என்னமோ துணி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் பரப்பி வச்சுட்டாரு. நானும் ட்ராவுக்குள்ளே தான் வச்சுருப்பேன் எல்லா திங்ஸும். அவரோட டேப்லெட்லேருந்து எல்லாமே வந்து அந்த ட்ராவுக்குள்ளே தான் வைப்பேன். ஆனால் அவங்க அப்பா அந்த ட்ராவுலேருந்து ஓப்பன் பண்ணி எடுக்கிறதுக்கா சங்கடப்பட்டுட்டு ஃப்ரிட்ஜ் மேலே இப்படி பரப்பி பரப்பி வச்சுருவார். நானும் எடுத்து எடுத்து வைக்கிறது, நான் அந்த இடத்த க்ளீன் பண்ணுறது, இதே தான் எனக்கு வேலை, செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்புறம் இதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அந்த சைட்லெல்லாம் க்ளீன் பண்ணி அந்த அவங்க அப்பாவோட ட்ரெஸ்ஸு, அவங்க அப்பா ஒரு ட்ரெஸ் எடுக்கிறான்னு சொல்லிட்டு எல்லா ட்ரெஸ்ஸும் கலைச்சி வச்சுருவார். அதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நிஜமாலுமே எனக்கு பைத்தியம் முடிச்சிருச்சு. எனக்கு வாயெல்லாம் வலிக்குது. கொஞ்சம் அப்படியே ஓட்டி விட்றேன் பாருங்கள். ஹிந்தியில் வந்து இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். மே சோனா ஹூ மிட்டி நஹி தேரி சட்டுக்கிரே ஜானி ஜாடுதி. அந்த பாட்டு நல்லாயிருக்கும். அதாவது நான் இது தங்கண்டா, மண்ணு கிடையாது, உன்னோட சட்டையில் ஒட்டுன மண் மாதிரி என்னை வந்து உதறிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹிந்தியில் இந்த பாட்டு இருக்கும். செம்மையாக இருக்கும் கேட்குறதுக்கு. ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு போய் அந்த ஒரு கூண்டுக்குள்ளே அடைச்சி வைக்கிற மாதிரி இருக்கும். அது நம்ம வாழ்க்கை நம்மளை திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கும் அந்த பாட்டு கேட்குறதுக்கு. ஹிந்தி பாட்டு தான் இன்றைக்கி கொஞ்சம் போட்டிருந்தேன். ஹிந்தியில் வந்து கொஞ்சம் நல்லா சாங் போட்டுவிட்டு நான் பாட்டுக்கு என்னோடய வேலைங்களை பண்ணிகிட்டு இருந்தேன். டேபிளெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கூட்டி எடுத்துகிட்டு கிச்சன் கிளம்பியாச்சு. கிச்சன் பாருங்கள், கிச்சன் நிலமைய பார்த்தா இன்னும் கொஞ்சம் இருக்குது. துணியெல்லாம் துவைக்கிறதுக்கு எடுத்து போட்டு, நைட்டு வச்ச சாம்பார்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் ஒரு பவுலில் ஊற்றி வச்சுட்டு எல்லா பாத்திரத்தையும் எடுத்து போட்டேன். கிச்சன் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது பாருங்கள். எனக்கு பேசி பேசி வாய் வலிக்குது. இன்றைக்கி ரொம்ப டயர்டாக இருக்குது, தாங்க முடியல வேலை. உப்பு வந்து நீங்கள் கீழே வைக்க சொன்னீங்க, அதனால் நான் உப்பு கீழே தான் வச்சுருக்கேம்மா.
காலையில் எல்லோரும் ஸ்கூலுக்கு போகிற அவசரத்தில் எல்லாத்தையும் அப்படி அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. துண்டு கிண்டெல்லாம் அப்படி அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க. துண்டெல்லாம் எடுத்து கரெக்டாக மேலே தூக்கில் போட்டு வச்சுட்டாக்கா எல்லாத்தோட துண்டு இருக்குது. அப்புறம் எனக்கு வெளியே போட்டு போகிறக்காக நான் துப்பட்டா முன்னாடியே வச்சுருப்பேன். அந்த துப்பட்டாலாம் கரெக்டாக எடுத்து போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் வீடெல்லாம் கூட்டிகிட்டு இருந்தேன். வீடெல்லாம் கூட்டி எடுத்து அந்த ஃப்ரிட்ஜு மேலே, வாஷிங் மிஷினில் வச்சு கூலர் மேலே எல்லாம் எல்லாம் அப்படி அப்படியே பரப்பி வச்சுருப்பாங்க. எல்லாத்தோட ரூமும் கூட்டி எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே பாப்பா ரூம் மட்டும் க்ளீன் பண்ண சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு உள்ளே எல்லாம் குப்பைங்கள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கூட்டி எடுத்துகிட்டு வந்தேன். என் மாவை பாருங்கள், ஒவ்வொன்றும் எடுக்கிறாளுங்க, அப்படி அப்படியே போட்டு வச்சுருவாளுங்க. எனக்கு சரியான கோவம் வருது இவளுக பண்ணுறது கூத்தை பார்த்தாக்கா. எல்லாம் ரூமுக்குள்ளே, அவங்க ரூமுக்குள்ளே அவ்வளோ குப்பைங்க தூசிங்க எல்லாம் கூட்டிகிட்டு வந்து வெளியே தள்ளிட்டு பேப்பர் பேப்பராக கிழிச்சு கிழிச்சு வச்சுருப்பாளுங்க. என்ன தான் பண்ணுவாளுங்களே தெரியல. அந்த வயிற்று அதுக்கு மேலே இருப்பாள். இவ்வளோ எல்லாம் கூட்டி எல்லாம் கழுவி விட்டு எல்லாம் நீட்டாக வச்சுருப்பேன். வந்ததுமே என் மாவை ட்ராவை ஓப்பன் பண்ணி என்ன எடுத்து உடைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறான். என்ன தான் பண்ணிட்டேன் அந்த பிள்ளைய நான். அப்புறம் எல்லாத்தையும் கூட்டி எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் கூட்டி ரொம்ப டயர்டாக இருக்குது இன்றைக்கி, தாங்க முடியல என்னால். மாம்பழம் வாங்கிட்டு வந்திருந்தார் அவங்க அப்பா. தர்பூஜெல்லாம் சாப்பிட்டு படிக்கட்டில் அப்படி அப்படியே போட்டு வச்சிட்டா. அதெல்லாம் கழுவி விட்டுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து கிச்சன் தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். திங்கக்கிழமை வாரத்தில் ஒரு நாள் தான் இந்த மாதிரியெல்லாம் தொடச்செடுப்பேன். எல்லா நாளும் நிஜமாக பண்ண முடியறதில்ல. திங்கக்கிழமை வண்டி வராதுன்னு நினச்சி இன்றைக்கி அசால்ட்டாக எல்லா வேலையும் செய்யலான்னு சொல்லி தொட்டேன். கடைசியில் பார்த்தா வண்டி வந்து என்னை பழி வாங்கி விட்டுருச்சு. நேற்றுக்கு வர வேண்டிய வண்டி வராதனால இன்றைக்கி கொடுத்துட்டாங்க. அதனால் வந்து இன்றைக்கி ரொம்ப டயர்டாயிட்டேன். எல்லா அந்த டேபிளெல்லாம் சுத்தம் பண்ணி விட்டுட்டு கீழே எல்லாம் கழுவி விட்டுட்டு இருந்தேன். கீழே கழுவி விட்டால் தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஏன்னா நான் வந்து ரொட்டி தானே சுடுறேன். அதனால் வந்து எனக்கு ரொம்ப அந்த ரொட்டி சுடுற அந்த மாவெல்லாம் விழுந்து விழுந்து எல்லாம் பரப்பி போயிடும். உப்பு டப்பா நான் கீழே வச்சுக்கிட்டேன். குமிஞ்சு எடுக்கும்னு சொன்னங்காட்டிக்கு நான் கீழே வச்சுட்டேன். இந்த இடத்துல வந்து அன்னைக்கு வந்து கீழே எதுவும் செல்ஃப் எதுவும் வைக்காம விட்டுட்டேன். இப்போ எனக்கு அந்த சின்ன சின்ன இதெல்லாம் வைக்கிறதுக்கு எனக்கு ப்ராப்ளமாக இருந்துச்சு. சரி இப்போதைக்கு இப்படி வச்சுக்கலாம், டைல்ஸ் போடுற அன்னைக்கு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
இந்த மாதிரி தாங்க எல்லாம் கழுவி விட்டுட்டு அந்த இடத்துல வந்து வெங்காயத்தோல் அது இதுன்னு விழுந்துரும். அதெல்லாம் கழுவி எடுத்து இந்த வாரத்துக்கு ஒரு நாள் தான், மற்ற நாள்லாம் நான் செய்யறதே கிடையாது. எல்லாம் கழுவி விட்டு தொடச்சி விட்டு அந்த மாவு விழுகிறனால எனக்கு ஒரு கிச்சன் கிச்சன் மாதிரியே இருக்கிறதில்ல. அதுவும் இல்லாமல் இந்த ஏப்ரல் மாதத்தில், மே மாதத்தில், ஜூன் மாதத்துல இந்த 3 மாதத்தில் வந்து மண்ணு காற்றா அடிக்கும். நான் என்ன தான் க்ளீன் பண்ணாலும் க்ளீன் பண்ண மாதிரியே இருக்காது. மற்ற நாளுக்கும் இந்த 4 மாதத்துக்கு வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். ஏன்னா தூசி பறந்துக்கிட்டே இருக்கா, மண்ணு காற்று அடிக்கிறதுனால வீடு பூரா குப்பைங்களாக தான் இருக்கும். அப்புறம் எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து உள்ளே எல்லாம் கழுவி விட்டுட்டு இருந்தேன். இப்படி க்ளீன் பண்ணி வச்சா தான் கொஞ்சமாவது பார்க்குறக்கு நல்லாயிருக்கும். இல்லைனாக்கா அந்த தூசி தூசியாக இருக்கும், பார்க்குறக்கு நல்லாவே இருக்காது. அப்புறம் எல்லாம் கழுவி விட்டுட்டு கொஞ்சம் எடுத்து வைக்கிறங்காட்டிக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. வந்ததுமே ஆரம்பிச்சிட்டேன் மாவா, அவ்வளோதான் பிடிச்சி திட்டிகிட்டு இருந்தேன். நான் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு வந்ததுமே ட்ராவில் வந்து எடுத்து எல்லாம் கீழே போட்டேன். ஷார்ப்னர் அது எடுத்து வச்சுருந்தேன், எடுத்து கீழே போட்டேன். வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். கிட்டத்தட்ட கரெக்டாக 1 மணி ஆயிடுச்சு. வயிச்சு வந்துட்டு அந்த டைமில் தான் எல்லா வேலையும் முடிச்சுக்கு 1:30 ஆகி போச்சு. வீட்டு வேலைங்க எல்லாம் முடிச்சு கீழே எல்லாம் கழுவிட்டு பாத்திரமெல்லாம் கழுவி செட் பண்ணி வச்சுட்டு நீ வாட்டர் பாட்டில் கழுவி தண்ணி ரப்பி வைக்கணும். கீழே எல்லாம் கழுவி விட்டுட்டேன். இது கழுவி விட்டால் தான் கொஞ்சம் நீட்டாக இருக்குது. இல்லைனாக்கா பார்க்குற மாதிரியே இருக்காது. பசங்க ரொம்ப பாப்பாவே வந்து க்ளீன் பண்ணிட்டா. க்ளீன் பண்ண சொல்லியிருந்தேன், அவள் க்ளீன் பண்ணிட்டா. என்னை தொடச்சி மட்டும் விட்டுட்டேன். மற்ற வேலைங்க எல்லாமே முடிஞ்சிருச்சு. ரொம்ப டயர்டாயிருச்சு. வெளியெல்லாம் கழுவி விட்டுட்டு பேசாமல் கொஞ்ச நேரம் படுக்கலான்னு பார்த்தாக்கா தண்ணி வண்டி வந்து என்னை பழி வாங்கிருச்சு. நிஜமாலுமே இன்றைக்கி அவ்வளோ வேலைகள், இடுப்பு எலும்பே உடஞ்சி போனது தான் மிச்சம். தண்ணி எடுக்க கால் வைக்கலான்னு பார்த்தாக்கா ஒருத்தனும் கிடைக்கல. அப்புறம் எல்லா பசங்க ஸ்கூல்லேருந்து வந்தாங்க. ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் ஐஸ்கிரீம் தான் எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் போட்டு கொடுத்தேன். ஏன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருந்தேன், சரி சாப்பிட்டுக்கிட்டுன்னு சொல்லிட்டு.
கிட்டத்தட்ட 3:30 மணி இருக்கும். அப்போ தான் தண்ணி வண்டி வந்துச்சு. தண்ணி வண்டியெல்லாம் தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு நம்ம கேன் கிட்டத்தட்ட ஒரு 30 கேன் இருக்கும். 30 கேனும் தண்ணி ரப்பிட்டு இருந்தேன். மற்றவங்களுக்கும் ரப்பிட்டு இருந்தேன். இன்றைக்கி 2 நாளாக வண்டி வராத தொட்டி எல்லாத்துக்கும் நிறைய பேர் கேனும் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த ட்ரம்மெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. எல்லாம் ரப்பி வச்சுட்டு நான் நம்ம கேனையும் ரப்பி வச்சுட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துறதுக்குள்ளே ஒரு வழியாயிட்டேன் இன்றைக்கி. நிஜமாலுமே எனக்கு இடுப்பெல்லாம் அப்படியே கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி எடுக்கிறதுக்கு இன்றைக்கி ஆளை தேடி கிடைக்கவே இல்லை. கிடச்சிருந்தா கண்டிப்பாக எடுத்துருந்துருப்பேன். நான் என்னால் எடுக்க முடியல. செப்பல் வேறு வழுக்கி விட்டே இருந்தது, ஈரமாக இருந்ததுக்கு அதுக்கும் ஒரு வழியாக நான் பாருங்கள், நீங்கள் எப்பயுமே சுறுசுறுப்பாக தண்ணி தள்ளிட்டு வருவேன். இன்றைக்கி என்னால் தள்ளவே முடியல. வீட்லேயே அவ்வளோ வேலையா எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தண்ணி எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே நான் ஒரு வழியாயிட்டேன். கேனெல்லாம் தள்ளிட்டு வந்தேன். கிட்டத்தட்ட பாருங்கள் 5:45 ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து கொஞ்சம் டீ வைக்க சொன்ன பாப்பாவை, குடிச்சிட்டு உக்காந்துட்டுக்கிறேன். ரொம்ப டயர்டாயிட்டு குளிச்சுட்டு வந்து டீ குடிச்சிட்டு இருக்கிறேன். அவ்வளோ டயர்டு எனக்கு. இன்னைக்கு சின்ன டே விலாக் தான். காலையில சரியான வேலை, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா என்னால் பேசக்கூட முடியல. செம்ம இடுப்பு பயங்கரமாக வலிக்குது. அவ்வளோ வேலைகள் இருந்துச்சு. சவுண்டு கம்மியாக சிரிப்பு வருது உங்களுக்கு. ஒருத்தி உள்ளே போன் வச்சு நோண்டிட்டு இருக்கிறா. பாருங்க, பாட்டு போட்டுட்டு. ஒருத்தி நான் தண்ணி எடுத்துட்டு டயர்டாக எப்படி உட்காந்து அலாசிட்டு இருக்கிறா பாருங்க.
गाइस सॉरी, मैं देख रही था। अरे लास्ट तो रही हूँ मैं। अब क्या इसमें क्या है?
லாஸ்ட் வரையுமே ஆமாம் அப்படியே கூத்து பண்ணிட்டு இருக்கிறாளுங்க. காலையில் தான் எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு போனேன். ரூம் இருக்கிற நிலமைய பாருங்க, எல்லாம் அப்படியே பரப்பி வச்சிருக்கிறாளுங்க. தாங்க முடியல இவளுக்கிட்ட என்னால்.
मेरा नाम मत ले, मैंने कुछ नहीं करा।
ஆமாம், என்னதான் நான் வீடு க்ளீன் பண்ணி வச்சு ஒரு பிரயோஜனம் இல்லையா உங்ககிட்ட. சரியா?
मैंने अपना रूम क्लीन करा, देख क्लीन ही है, क्लीन ही क्लीन।
சரி சரி, போ போ, துணி காய வச்சுட்டு போய் துணி தண்ணியை துடு. சரி, இதோ இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப டயர்டாக இருக்கு, என்னால் பேசக்கூட முடியல. சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.